அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Behind Secretsல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னோர்களின் சாபத்திலிருந்து தப்பிக்கணுமா? அப்போ தை அமாவாசையில் தர்ப்பணம் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தை அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் நல்லாசியால் அளவற்ற நன்மைகள் உண்டாகும். பித்ரு கடன்களை நிறைவேற்றினால் நன்மைகள் பெருகும் என்று சிவபெருமானே ஸ்ரீராமபிரானிடம் கூறியிருக்கிறார். சிவபெருமான் கூறியதை கேட்ட பின்பே ஸ்ரீராமர் தன்னுடைய தந்தை தசரத சக்கரவர்த்திக்கும் ஜடாயுவுக்கும் எள் தண்ணீரால் தர்ப்பணம் செய்து பிதுர் பூஜை செய்தார். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதி என்பது முன்னோர்களை வழிபட சிறந்த நாளாக சொல்லப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை என்பது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை நாளையும் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பையும் புண்ணிய காலங்களாக கொண்டாடி வருகிறார்கள். நாம் செய்யும் தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்வதற்காகவே தட்சிணாயன கால தொடக்க மாதமான ஆடி மாத அமாவாசை நாளில் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருகின்றனர். நாம் செய்யும் தர்ப்பணத்திற்காக ஒவ்வொரு அமாவாசை திதியன்றும் நம் வீட்டில் உள்ள நீர்நிலைகளில் வந்து தங்குவார்கள். ஒரு வருடத்தை இரண்டு பருவங்களாக நம் முன்னோர்கள் பிரித்து வைத்துள்ளனர். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை உள்ள காலத்தை தட்சிணாயன காலம் என்றும், தை முதல் ஆனி மாதம் வரை உள்ள காலம் உத்தராயண காலம் என்றும் பிரித்து வைத்துள்ளனர். இதன் காரணமாகவே உத்தராயண காலத்தின் தொடக்க மாதமான தை மாத அமாவாசை திதியையும் தட்சிணாயன கால தொடக்க மாதமான ஆடி மாத அமாவாசை திதியை பிதுர் வழிபாட்டிற்குமே மிக உகந்த தினம் என சாஸ்திர நூல்கள் தெளிவாகவே சொல்லியுள்ளன. அதிலும் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணம் துவங்கும் உத்தராயண மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை திதி மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. காரணம், அந்த நாளில்தான் நம்முடைய முன்னோர்கள் நாம் செய்யும் தர்ப்பணத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் பித்ருலோகம் செல்லும் நாளாகும். தை அமாவாசை நாளில் கடற்கரை, ஆறு போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வணங்குவது ஹிந்துக்களாக பிறந்த ஒவ்வொருவரின் மிக முக்கிய ஆன்மீக கடமையாகும். பிதுர்காரகன், மாத்ருகாரகன் சூரியனை பூமியும் அதன் துணைக்கோளான சந்திரனும் சுற்றி வருகின்றன என்பது அனைவரும் அறிந்த அறிவியல் உண்மை. தை மாத தொடக்கத்தில் மகர ராசியில் நுழையும் சூரியனும் பூமி மற்றும் சந்திரனுடன் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் தினமே தை அமாவாசை நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. சூரியன் ஆண்மை, ஆற்றல், வீரம் ஆகியவற்றை தரக்கூடியவர். சந்திரன் நம்முடைய மனதுக்கு அதிபதியானவர். மகிழ்ச்சி, தெளிவான தெளிந்த அறிவு, இன்பம் ஆகியவற்றை தரக்கூடியவர். இதனால்தான் சூரியனை பிதுர்காரகன் என்றும் சந்திரனை மாத்திருக்காரகன் என்றும் ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
சூரியனையும் சந்திரனையும் தந்தை தாயாக மதித்து வழிபடும் தெய்வங்களாக கருதி வழிபடுகின்றனர். இத்தனை பெருமைகளை உடைய சூரியன் மற்றும் சந்திரனை தாய் தந்தையை இழந்த அனைவருமே அமாவாசை திதியில் வழிபடுவது பண்டைய காலம் தொட்டு பின்பற்றப்பட்டு வரும் ஒரு வழக்கமாகும். தை மாதத்தில் அம்பாளையும் முருகனையும் போற்றி வழிபடும் மாதமாக இருந்தாலும் இந்த அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் நல்லாசியால் அளவற்ற நன்மைகள் உண்டாகும். நீத்தார் கடனை சரியாக முறையாக செய்தால் பல்வேறு நன்மைகள் உண்டாகும். பித்ருக்களுக்கு திதி தருவது, பிண்டம் வைத்து வழிபடுவது போன்ற கடன்கள் முறையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என சாஸ்திரங்களும் ஜோதிட நூல்களும் தெரிவிக்கின்றன. இவ்வாறான கடன்களை முறையாக நிறைவேற்றிவிட்டாலே போதும், நம்முடைய சந்ததிகளின் வாழ்க்கை வளம் பெற்று மென்மேலும் சிறக்கும். பித்ரு கடன்களை நிறைவேற்றினால் நன்மைகள் பெருகும் என்று சிவபெருமானே ஸ்ரீராமபிரானிடம் கூறியிருக்கிறார். சிவபெருமான் கூறியதை கேட்ட பின்புதான் ஸ்ரீராமர் தன்னுடைய தந்தை தசரத சக்கரவர்த்திக்கும் ஜடாயுவுக்கும் எல்லால் தர்ப்பணம் செய்து பிதுர் பூஜை செய்தார். ஸ்ரீராமர் பித்ருக்கடனை பூர்த்தி செய்த உடனே சிவபெருமான் ஸ்ரீராமபிரான் முன்பு தோன்றி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ததால் அனைத்து பாவங்களும் நீங்க பெற்று அனைத்து நன்மைகளும் தேடி வரும் என புராணங்கள் தெரிவிக்கின்றன. ஆடி அமாவாசை திதியன்று நமது பித்ருக்களை பூலோகம் செல்ல யமதர்மன் அனுமதி தருவார். யம தூதர்கள் பித்ருக்களை சூரியனின் வாகனத்தில் பூலோகத்திற்கு அழைத்து வருவார்கள். பித்ருக்களுமே அவரவர் சந்ததியினர்களின் இல்லத்திற்கு செல்வது அனுமதிக்கப்படுகிறார்கள். அப்போது பித்ருக்கள் தங்களின் வாரிசுகளையும் உறவினர்களையும் பார்க்க மிகுந்த பாசத்துடனும் பசியுடனும் வருவார்கள். அதனால்தான் அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியமாகும். அதிலும் தை அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்து வழிபட்டால் அவர்களின் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பத்தில் கெட்ட சம்பவங்கள் எதுவும் நிகழாமல் காப்பாற்றுவார்கள். தை அமாவாசை நாளில் நாம் பித்ருக்களை வழிபட்டு அவர்களின் பசியை போக்காமல் விட்டுவிட்டால் நமது பித்ருக்கள் மிகுந்த வருத்தத்துடன் பித்ருலோகம் செல்வார்கள். தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது. அதாவது வருத்தத்துடன் பித்ருலோகம் செல்லும் நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் கோபப்பட்டு நமக்கு சாபம் அளித்து விடுவார்கள். இந்த பித்ருக்கள் சாபமிட்டு விட்டால் தெய்வத்தால் கூட கருணை காட்டவும் உதவி செய்யவும் முடியாது என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அத்தகைய சாபமானது தெய்வத்தின் அருளையே கட்டுப்படுத்தி தடை செய்யும் வலிமை கொண்டதாக மாறிவிடும். கடவுள்கள் நமக்கு அளிக்கும் வரத்தினையே தடை செய்யும் அளவுக்கு ஆற்றல் பெற்றவர்கள் நமது பித்ருக்கள். ஆகவே நாம் பித்ருக்களின் சாபத்திற்கோ கோபத்திற்கோ ஆட்படாமல் இருப்பது நமக்கும் நமது சந்ததியினருக்கும் நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.